இரவில் கை கட்டி பஸ்ஸுக்காக ஒருவர் காத்து கொண்டு நிற்கின்றார். இவரை பார்த்ததும் ஏதோ ஆபீஸில் வேலை பார்த்துவிட்டு வீட்டிற்கு செல்வதற்கு பஸ்ஸுக்காக காத்து கிடக்கின்றார் என பார்ப்பவர்களுக்கு நினைக்க தோன்றும். பஸ்ஸை ஓட்டி வந்த ஓட்டுநரும் நடத்துனரும் அப்படித்தான் நினைத்திருப்பார்கள். பஸ்ஸுக்காக காத்து கிடப்பது வேறு யாரும் அல்ல, அதிகாரிகளும் பலரும் அவருக்காக காத்து கிடக்கும் இடத்தில் இருக்கும் ஒரு மாவட்டத்தின் முதன்மையானவராக கருதப்படும் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் தான் இப்படி இரவில் கை கட்டி நிற்பது. இவர் தஞ்சாவூர் மாவட்டம் சோழகன் குடிக்காடு கிராமத்தில் படித்து IAS அதிகாரியாக உயர்ந்தவர். இது போன்று கஷ்டப்பட்டு படித்து மக்களோடு மக்களாக வளர்ந்த நம் மண்ணின் மைந்தர்களை தமிழக அரசு தேடிப்பிடித்து அதிகாரத்தை வழங்கி ஆட்சியராக நியமித்துள்ளது எந்த அளவிற்கு மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது என்பதை காட்டுகின்றது இந்த சம்பவம். காரணம், தம் மண்ணின் மக்கள் படும் கஷ்டங்களை படிக்கும் பருவத்தில் பார்த்து ஒரு நாள் நாம் IAS ஆகி இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்ற அக்கறை இது போன்றவர்களுக்கு இருக்கும். அதன் வெளிப்பாடுதான் இந்த சம்பவம். உங்க ஊருக்குள்ளையெல்லாம் பஸ் போகாது, அங்கெல்லாம் நிக்க முடியாது என பயணிகளை விரட்டிவிட்டுள்ளனர் தனியார் மற்றும் அரசு பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள். இந்த தகவல் கலெக்டருக்கு கிடைக்கின்றது. இரவில் திடீர் ரைடிற்கு சென்றுள்ளார் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர். யாரோ ஒருவர் நிற்கின்றார் என நினைத்து தனியார் மற்றும் அரசு பேருந்து ஓட்டுநர்கள் வழக்கம் போல் நிற்காமல் சென்றுள்ளனர். மேலும் ஸ்ரீவைகுண்டம் என்ற ஊருக்கு செல்லாமல் சென்றுள்ளனர். பஸ்ஸை நிறுத்தி இளம் பகவத் விசாரிக்கின்றார். பயணிகளை ஏத்திட்டு போக மாட்டீங்களா, ஏன் இப்படி நிறுத்தாம போறீங்க என கேட்டதற்கு அவர்கள் யாரோ என நினைத்து கொண்டு பஸ்ல இருக்கவங்கெல்லாம் யாரு, பயணிகள் தானே என கிண்டலாக பதில் கூற அடுத்து கடைசியில் என்ன நடந்தது என பாருங்கள். மக்களுக்கு சேவை செய்யத்தான் போக்குவரத்து துறை செயல்படுகின்றது. 5 நிமிடம் நிறுத்தி மக்களை ஏத்திட்டு போனா என்ன குடியா முழுக போகுது? நீங்க என்ன ராக்கெட் விடவா போறீங்க? ராக்கெட் லான்ச் கேன்சல் ஆக உங்களுக்கெல்லாம் இப்படி சொன்னா புத்தி வராது என ஆட்சியர் லெப்ட் ரைட் வாங்குகின்றார். பிறகுதான் அவர்களுக்கு ஆட்சியர் என தெரிய வருகின்றது போல். சார் சார், இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுருங்க சார், இனிமே நிறுத்தி ஏத்திட்டு போறோம் என அவர்கள் கெஞ்ச எத்தனை வாட்டி உங்களுக்கு சொல்றது, அப்படியெல்லாம் சும்மா விட முடியாது இந்த முறை என கூறி ஆட்சியர் என்ன செய்தார் என பாருங்கள்.
எதுக்கு வண்டி ஓட்டுது? பேசஞ்சர் ஏற்றிட்டு போக மாட்டீங்களா?
சார் ஏற்றி தான் சார் வந்து திருச்சூர்லேருந்து ஏற்றி தான் வந்துட்டு இருக்கு சார்.
ஏங்க ஸ்ரீவைகுண்டத்துக்கு போகல? ஏங்க ஸ்ரீவைகுண்டத்துக்கு போகல?
சார் வண்டி இது எக்ஸ்பிரஸ் வண்டி.
என்ன எக்ஸ்பிரஸ் வண்டி?
வண்டிக்கு ஸ்பேர் வண்டி கொண்டாந்து.
ஸ்பீடாக போவீங்களா இல்லை மேலே பறந்து போவீங்களா? பொதுமக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறது தான் இந்த டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குது, புரியுதுங்களா? அங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க பேசஞ்சர்லாம். ஒரு 2 நிமிஷமோ 3 நிமிஷமோ 5 நிமிஷமோ ஆக போகுது. 5 நிமிஷம் போகிறதுனால அங்கே ஒன்றும் பெரிய ராக்கெட் லான்ச் ஒன்றும் நின்று போயிடாது, சரிங்களா? அப்படியே அங்கே நடக்க போகுது எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
பஸ் எல்லாம் இப்போ இனிமேல் ரோட்ல தான் ஓடலாம் முடியும், இல்லை வேற ஏதாவது ஏர்லேயே ஓடலாமா? இந்த தடவை ஸ்ரீவைகுண்டம் போல
கூட இல்லை, எங்களுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி ஒன்றில் போயிட்டு வந்தால் டைம் கிடைக்க முடியும்.
பெருசாக ஓட்டிட்டு போகிறதுக்கு வண்டி இருக்கும், மக்களை ஏற்றிட்டு போகிறது தானே. ஏன் மக்கள் எல்லாம் நீங்கள் ஏற்றாம பல தடவை சொல்லி சொல்லி பார்த்துருக்கீங்க, நீங்கள் கேட்குற மாதிரி இல்லை.
நிற்காமல் சென்ற தனியார் மற்றும் அரசு பேருந்துக்கு 60,000 ரூபாய் அபராதம் விதித்தார் ஆட்சியர். இந்த பணத்தை இதை செய்தவர்கள் இதை கவனிக்க தவறிய அதிகாரிகளை வந்து கட்ட சொல்லுங்க என ஆட்சியர் ஸ்பாட்டிலேயே உத்தரவிட்டார். அபராதம் விதித்ததும் சார் சார் என்ன சார் இவ்வளவு தொகை அபராதம் போட்டிருக்கீங்க, ஒரு வார்னிங் கொடுத்து விட்டுருங்க சார், இனிமே பண்ண மாட்டோம் என அவர்கள் கூற, கட்டுனாதான் நீங்க இனி சரியா நடப்பீங்க என ஆட்சியர் கூறி அபராதத்தில் அவர்களை கையெழுத்து போட உத்தரவிட்டார்.
பர்மிட் கொடுக்குற அத்தாரிட்டி நான் தான். எனக்கு தெரியாம நீங்கள் சொல்கிற ஏற்றுக்க முடியாது. பர்மிட் வயலேஷனுக்கு ஃபைன் போட்டு தான்.
ஒரு தடவை நீங்க என்னை வார்ன் பண்ண நானே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுவேன்.
வார்னிங்லாம் கிடையாது. வார்னிங்லாம் நிறைய பண்ணியாச்சு. வார்னிங்லாம் பண்ணியாச்சு.
இல்லை, நீங்க என்ன ஃபைன் போட சொல்றது கஷ்டமா இருக்கு ஓட்டிட்டு இருக்கேன் சார்.
சார், நீங்க ஒரு ரூபாய் வாங்கி கொடுத்தா நாங்க பேச முடியும்.
சார், எனக்கு நீங்க சொன்னீங்கன்னா நான் அடுத்து நான் ஃபாலோ பண்ணிடுவேன்.
நாங்க எங்களுக்கு தெரியாது, காலையில வரைக்கும்.
பல முறை சொல்லியாச்சு. வார்னிங்லாம் பல தடவை சொல்லியாச்சு. நீங்கள் எதுவும் கேட்குற மாதிரி இல்லை. ஃபைன் எழுதிட்டு இருக்காங்க. அவரே வந்து ஃபைன் கட்ட சொல்லி. சரி, அவர் எல்லாருக்கும் சேர்த்தே ஃபைன் போட்டு நீங்கள் திரும்ப மாட்டீங்க. நீங்கள் போய் ஃபைன் இது ஃபைன் எழுதிட்டு இருக்காங்க, போய் டீட்டெயில் சொல்லுங்க.
எளிய மக்களில் இருந்து வந்த மக்களுக்கான ஆட்சியர் இவர். இப்படிப்பட்டவர்களை தமிழக அரசு தேடி பிடித்து ஆட்சியராக நியமித்துள்ளது என ஆட்சியரின் செயல் பலரின் பாராட்டை பெற்று வருகின்றது. இது போன்று செய்யும் மற்றவர்களுக்கும் ஆட்சியரின் இந்த செயல் ஒரு பாடமாக இருக்கும்.